மருதுவாளின் கதை. பண்டைய காலங்களில் திருவிழா கொண்டாடப்படும் ஒரு அழகான கிராமத்தில் மருதுவாள் என்ற சிறுமி இருந்தாள். அவள் வயது சிறியது, ஆனால் சிவபெருமானின் மீது அவள் கொண்ட பக்தி மிகுந்தது. சிறுவயதிலிருந்தே அவள் தனது பெற்றோர்களுடன் கோயிலுக்கு சென்று வழிபடும் வழக்கம் கொண்டிருந்தாள். அவள் தினமும் காலை எழுந்து கோயிலுக்குச் சென்று கையிலிருந்த பூக்களை சிவலிங்கத்தின் மீது வைத்து பிரார்த்தனை செய்துவிட்டு திரும்புவாள். சிவாய நம என்ற மந்திரம் அவளது தினசரி பிரார்த்தனை மந்திரமாக இருந்தது. மருதுவாளின் ஆசை. ஒரு நாள் மருதுவாள் தன் தாயிடம், "அம்மா, நான் சிவபெருமானுக்கு பெரிய பூஜை செய்ய விரும்புகிறேன். எனக்கு நிறைய மலர்களையும் விளக்குகளையும் கொடுத்து உதவுவீர்களா?" என்றாள். அவள் தாய், "மகளே, நமக்கு ஏற்கெனவே வறுமை. நாங்கள் உனக்கு எதை வாங்கித் தர முடியும்?" என்று சொன்னார். ஆனால் மருதுவாள் தாயிடம் தைரியமாக, "எனக்கு வேறு எதுவும் வேண்டாம் அம்மா. என் பக்திக்கு தேவையானதை இறைவன் தானே அளிப்பார்" என்று கூறி தனது ஆசையை முழுதும் சிவபெருமான் மீது வைத்தாள். மலர் பூஜைக்கு முயற்சி. மருதுவாள் பூங்காவில் சென்று தானாகவே அங்குள்ள பூக்களை பறித்தாள். அவள் ஒவ்வொரு மலரையும் இறைவனுக்கு சமர்ப்பிக்கும்போது சிவாய நம் என்று கூறினாள். அவளது நெஞ்சில் ஆனந்தம் நிரம்பியது. அடுத்த நாள் அவள் கோயிலுக்கு சென்று தனது மலர் பூஜையை தொடங்கினாள். அவள் வழிபாட்டின் நேரத்தில் கோயில் முழுவதும் மண்ணில் இருந்து தானாகவே மலர்கள் முளைத்தன. இது அந்த கிராமத்தில் உள்ளவர்களை அதிர்ச்சியிலும் மகிழ்ச்சியிலும் ஆழ்த்தியது. சோதனை நேரம். அந்த கிராமத்தில் ஒருவருக்கு மருதுவாளின் பக்தியை பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. அவர் கொடுமையாக, இந்த சிறுமி என்ன விசேஷம் செய்தால் சிவபெருமான் அவளிடம் மட்டும் இவ்வளவு பெருமை காட்டுகிறாரா என்று எண்ணினார். அவர் கோபத்தில் கோயிலுக்குச் சென்று மருதுவாளின் பூஜையை நிறுத்துவதற்கு முயன்றார். ஆனால் அந்த நேரத்தில் சிவலிங்கத்திலிருந்து பிரகாசமான ஒளி வெளிப்பட்டது. சிவபெருமான் நேரில் தோன்றி, "மருதுவாள் என் உண்மையான பக்தை. அவளது விருப்பத்தை எவராலும் தடை செய்ய முடியாது" என்று கூறினார். மருதுவாளின் வாழ்க்கையின் மறுபக்கம். இது அனைத்து கிராம மக்களுக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. மருதுவாளின் சிறுவயதில் இருந்தே இருந்த பக்தி அவளது வாழ்வை திருப்புமுனையில் கொண்டு வந்தது. அவளது பெயர் மற்றும் பக்தி அந்த கிராமத்தில் எல்லாம் பேசப்பட்டது. கதையின் பாடம்: உண்மையான பக்திக்காக வயதோ செல்வமோ தேவையில்லை. சிந்தனை துடிப்பாக இருந்தால் எளியவர்கள் கூட மகத்தானவராக உயரலாம். மருதுவாளின் கதை எளிய மக்களுக்குக் கூட இறைவன் எவ்வளவு அருகிலிருப்பார் என்பதை உணர்த்தும் அற்புதமானது. ஓம் நமச்சிவாய.